அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மூன்றாம் இடமும் சுக்கிரனும். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அந்த நபர்கள் மிக கைராசிக்காரர்களாக இருப்பார்கள். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற நபர்கிட்ட நீங்கள் தினமும் ஏதாவது ஒரு காசு வாங்கினீங்கன்னா உங்கள்கிட்ட காசு பணம் புழங்கும், அதிகமாக சர்க்குலேஷன் ஆகும். காரணம் என்னென்னா, மூன்றாம் இடம்ங்கிறது கை, சுக்கிரன் அப்படிங்கிறது பணம். அப்போ மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற நபர்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா பணம் உங்களிடம் மிகுதியாக சரளமாக பயன்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நபர்களிடம் முதன் முறையாக ஏதாவது வியாபாரம் பண்ணீங்கன்னா அன்றைய தினம் வியாபாரம் நன்றாக இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. மொத்தத்தில் மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கைராசிக்காரர். நன்றி, வணக்கம்.